Hi Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலோட notch ஒரு தடவை கிளிக் பண்ணால் நம்ம மொபைலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்குது. அதே மாதிரி இப்போ டபுள் டைம் கிளிக் பண்ணால் கேமரா ஓப்பன் ஆகுது. ஸோ இப்போ அதே மாதிரி நம்ம notch அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சா பவர் மெனு ஓப்பன் ஆகுது. இதை மாதிரி நம்ம மொபைலில் அடிக்கடி செய்யக்கூடிய ஷார்ட்கட்ஸ் ஆக்ஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம மொபைலில் இருக்கிற அந்த நாட்ஸை ஒரு தடவை இல்லை டபுள் கிளிக் பண்ணுறது மூலமாக ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக ஈஸியாக அதில் வந்து லான்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மேஜிக்கல் ஆப்ஷன் இது. ஸோ இதை மாதிரி நம்ம மொபைலில் இருக்கிற notch எப்படி நம்ம செட் பண்ணுறது, இதை மாதிரி செட் பண்ணுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் தேவைப்படும். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண டைரக்ட் வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதுலேருந்து விசிட் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். Single touch, double touch, triple touch அப்படின்னு ஒவ்வொரு ஆப்ஷனுக்குள்ளாலையும் ஒவ்வொரு தடவை டச் பண்ணும்போது என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் உங்களுக்கு என்ன ஆகணுமோ அந்த ஆக்ஷனை வந்து செட் பண்ணி விட்ருங்க. ஸோ இதில் மீதி இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் பெய்டு பண்ணி இருக்கக்கூடிய ப்ரோ ஆப்ஷன் அது வேண்டாம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷனுக்குள்ளாலையும் ஃப்ரீயாக யூஸ் பண்ணுற ஆப்ஷனும் இருக்கும், பெய்டு பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ப்ரோ ஆப்ஷன் இருக்கும். அது நமக்கு தேவை கிடையாது. ஸோ நமக்கு ஃப்ரீயாக என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ அதுவே நம்ம மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன ஆக்ஷன்ஸ் எல்லாம் அங்கே செட் பண்ணமோ அந்த ஆக்ஷன் அங்கே single touch, double touch, triple touch நம்ம notch செய்யும்போது அந்தந்த ஆக்ஷன் கரெக்டாக இதில் ஒர்க் ஆகும். ஸோ இந்த notch இப்படி ஒரு ட்ரிக் இருக்குது அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துறதுக்கு இந்த வீடியோவை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பபாய்.